திருப்புகழ் நானூற்றி இருபத்தி ஆறு. தமர குரங்களும் கார் இருள் பிழம்பும் மெழுகிய அங்கமும் பார்வையில் கொழுந்து தழல் உமிழ் கண்களும் காளம் ஒத்த கொம்பு முளகத கடமாமேல் தனிவரும் அந்தகன் பாசம் விட்டு எறிந்து அடவரும் என்று சிந்தாகுலத்திருந்து தமர் அழ மைந்தரும் சோகமுற்று இரங்க மரண பக்குவமானாள். கமல முகங்களும் கோமளத்து இலங்கு நகையும் நெடும் கணும் காதினில் துலங்கு கனக குதம்பையும் தோடும் வஜ்ர அங்கதமும் அடர் சுடர் வேலும் கடிது உலகு எங்கணும் தாடியிட்டு வந்த மயிலும் இலங்கு அலங்கார பொற் சதங்கை கழலொளி தண்டயம் காலும் ஒக்க வந்து வரம் எனக்கு அருள் கூர்வாய். இமகிரி வந்த பொன் பாவை பச்சை வஞ்சி அகில தலம் பெறும் பூவை சக்தி அம்பை இளமுலையின் செழும் பால் குடித்து இலங்கும் இயல் நிமிர்த்திடுவோனே. இறைவர் இறைஞ்ச நின்று ஆகம பிரசங்கம் உரை செய்திடும் பிரச்சண்டா விசித்து நின்ற ரணமுக துங்க வெஞ்சூருடல் பிளந்த அயிலுடை கதிர்வேலா அமணர் அடங்கலும் கூடலில் திரண்டு கழுவில் உதைந்து உதைந்து ஏற விட்டு நின்ற அபிநவ துங்க கங்கா நதிக்கு மைந்த அடியவர்க்கு எளியோனே. அமரர் வணங்கு கந்தா. குரத்தி கொங்கைதனில் முழுகும் கடம்பா மிகுத்த செஞ்சொல் அருணை நெடும் தடம் கோபுரத்து அமர்ந்த ஆறுமுகப் பெருமாளே. கமல முகங்களும் கோமளத்து இலங்கு நகையும் நெடும் கணும் காதினில் துலங்கு கனக குதம்பையும் தோடும் வஜ்ர அங்கதமும் அடர் சுடர்வேலும் கடிதுலகெங்கனும் தாடியிட்டு வந்த மயிலும் இலங்கு அலங்கார பொன் சதங்கை கடலொலி தண்டை அம் காலும் ஒக்க வந்து வரம் எனக்கு அருள் கூறுவாய். கங்கா நதிக்கு மைந்த அடியவர்க்கு எளியோனே அமரர் வணங்கு கந்தா. குரத்தி கொங்கைதனில் முழுகும் கடம்பா மிகுத்த செஞ்சொல் அருணை நெடும் தடம் கோபுரத்து அமர்ந்த ஆறுமுகப் பெருமாளே. இமயமலையில் அவதரித்த பொன் போன்ற மங்கை, பச்சை நிறம் கொண்ட வஞ்சிக் கொடி, எல்லா உலகங்களையும் ஈன்றெடுத்த அம்மை, சக்தி சக்தி அம்மையான உமையம்மையின் இளைய கொங்கையின் செழுமையான பால் ஞானப்பால் அருந்தியவனே, கூன்பாண்டியனுக்கு இருந்த கூனை நிமிரச் செய்தவனே, சிவபெருமான் வணங்கி நின்று கேட்க அவருக்கு முன்னம் இருந்து வேத பொருளை கூறிய வீரனே, பிரச்சண்டனே, போர்க்கென்று இறுகக் கட்டி நின்று போரிட வந்த கொடிய சூரனின் உடலை பிளந்த கூரிய வேலை உடையவனே, சமண மதத்தினர் எல்லாரும் மதுரையில் கூடி கழுவில் கால் ஊன்றி கால் ஊன்றி ஏறுமாறு விட்டு நின்ற புதியவனே, தூ தூய கங்கையாற்றுக்கு மைந்தனே, அடியவர்க்கு எளியனாய் விளங்குபவனே, தேவர் வணங்கும் கந்தனே, குரத்தியான வள்ளியின் கொங்கையில் முழுகும் கடம்ப மாலை சூடியவனே, மிக்க புகழ்பெற்று விளங்கும் திரு அண்ணாமலையில் உயர்ந்த பெரிய கோபுரத்தில் வீற்றிருக்கும் ஆறுமுகப் பெருமாளே, அருமுகனே, ஒலி செய்கின்ற கால் குளம்புகளும் கரிய நிறமுடைய இருளின் திரட்சி பூசியதைப் போன்ற உடலும் பார்க்கும் பார்வையில் தீயை வெளிப்படுத்தும் விழிகளும் ஊது கொம்பு போன்ற நீளமான கொம்புகளும் உள்ள சினம் நிறைந்த மதயானை போன்ற எருமை மீது நிகரில்லாத தன்மையில் வரும் கூற்றுவன் தனது பாசக்கயிற்றை வீசி எறிந்து கொல்ல வருவான் என்ற உள்ள கவலையில் இருந்து உறவினர் அழ மக்களும் துயரம் அடைந்து வருந்த இறப்பு உண்டாகும் அந்நாளில் நீ தாமரை மலர் போன்ற முகங்களும் அழகாக விளங்கும் பற்களும் நீண்ட விழிகளும் செவியில் விளங்கும் பொன் குதம்பையும் தோடும் வைரமணியாலான தோளில் அணியும் வாகுவலயம் என்ற அணியும் வெற்றி பொருந்திய ஒளி உடைய வேலும் வேகமாய் உலகமெங்கும் பயணம் சென்று வந்த மயிலும் விளங்குகின்ற அலங்காரமான அழகிய சதங்கை வீரக்கழல் ஒலிக்கும் தண்டை என்பனவற்றை அணிந்துள்ள திருவடியுமாகிய இவை யாவும் ஒரு சேர கூடியிருக்க வந்து எனக்கு அருள் செய்ய வேண்டும், எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்றவாறு அடியவர்க்கு எளியோனே, அமரர் வணங்கு கந்தா, குரத்தி கொங்கைதனில் முழுகும் கடம்பா, மிகுத்த செஞ்சொல் அருணை நெடுந்தடம் கோபுரத்தமர்ந்த ஆறுமுகப் பெருமாளே, வரம் எனக்கு அருள் கூர்வாய், எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்றவாறு.